உலகநாயகன் கமலஹாசனை தூக்கி வளர்க்கிற வாய்ப்பும் எனக்கு கிடைச்சதுங்கிறத என்னுடைய தந்தையார் மூலமாக கவியரசு கண்ணதாசனிடத்தில் தென்றல்னு ஒரு பத்திரிகை அவர் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருந்தார். அதில் போய் முத முத வேலை செஞ்சேன். ஒரு திரைக்கதை எப்படி சொல்லணும், ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்கணும், இது எல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தவர். கமலையும் ரஜினியும் பேசி தேதி வாங்குங்க, ஏவி ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணலாம்னாரு. அனைவருக்கும் வணக்கம். நான் இயக்குனர் sp muthuraman பேசுகிறேன். இன்றைக்கு poongaatru அப்படிங்கிற யூடியூப் சேனலை உங்களோட கலந்து பேசுறதுக்காக வந்திருக்கேன். நான் ஒரு இயக்குனராக வரணும்னு பள்ளியில் படிக்கிற காலத்திலேருந்தே விரும்பினேன். அதுதான் என்னுடைய லட்சியம். அதுக்காக பள்ளியில் படிக்கும்போதே நான் என்னுடைய ஹெட்மாஸ்டர் ரெவரண்ட் ஃபாதர் மொச்சோடாங்கிறவர் ஒரு பையனையும் பார்த்து என்ன ஆகணும் என்ன ஆகணும்னு கேட்பார். ஒரு பையன் டாக்டர்னா, ஒரு பையன் இன்ஜினியர்னா, ஒரு பையன் வக்கீல்னா. என்கிட்ட வந்து நான் முத்துராமன் நீ அப்படின்னாரு. நான் தயங்கினேன். ஏன் தயங்குற சொல்லு, நீ என்ன ஆகணும்னாரு. சார் சார் நான் சினிமாக்காரன் ஆகணும்னேன். ஆ என்ன, நான் சினிமாக்காரன் ஆகணுன்னேன். இங்கே வான்னார். சரி உதைக்க போகிறாரு அப்படிங்கிற எண்ணத்தோடையே அவர்கிட்ட போனேன். அப்படி என்னை உதைக்கலை, முதுகில் தட்டி கொடுத்து, உனக்கு சினிமாவில் சேரணும்னு ஆசை இருக்கா, உனக்கு கலையில் விருப்பம் உண்டா அப்படின்னா இனிமேல் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற எல்லா நிகழ்ச்சிகளையும் எல்லா கலை நிகழ்ச்சிகளையும் உன்னை நான் பங்கு பெற வைக்கிறேன், ஆசிரியர்கள்ட்டையும் சொல்கிறேன். ஆகவே உன்னை உற்சாகப்படுத்தி உன்னை கலைஞனாக உருவாக்க வேண்டியது இந்த பள்ளியினுடைய கடமைன்னு என் முதுகில் தட்டி கொடுத்து அவர் தான் முத முத எனக்கு வாழ்த்து சொன்னார். அதன் மூலம் அன்னையிலேருந்து நான் சினிமாக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டு என் பெற்றோர்கள்லாம் சொன்னாங்க, என்ன எஸ்எஸ்எல்சி தானே படிச்சிருக்க, ஒரு பிஏ எம்ஏ படிக்கலாமே, அழகப்ப செட்டியார் இங்கே காலேஜ் வச்சுருக்காரு அப்படின்லாம் சொன்னாங்க. இல்லை, பிஏ எம்ஏலாம் 2 எழுத்து, எஸ்எஸ்எல்சி 4 எழுத்து, ஆகவே எனக்கு இந்த எஸ்எஸ்எல்சி படித்ததே போதும், அதையே நான் பட்டமாக எடுத்துக்கிறேன், என்னை சினிமாவில் சேர்த்து விடுங்கன்னு அடம் பிடிச்சி என்னுடைய தந்தையார் மூலமாக கவியரசு கண்ணதாசனிடத்தில் தென்றல்னு ஒரு பத்திரிகை அவர் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருந்தார். அதில் போய் முத முத வேலை செஞ்சேன். ஆகவே கவிஞருடைய காலத்தில் வாழ்ந்துங்கிறது எல்லாருக்கும் பெருமை. நான் கவிஞருடைய வீட்டிலேயே குருகுலவாசம் இருந்து 2 ஆண்டு காலம் அவருடைய பார்வையில் அவருடைய செயல்முறைகளில் கூட இருந்து நான் வேலையை கற்றுக்கிட்டு அது எனக்கு பெருமையிலும் பெருமை. அதுக்கு பிறகு ஏவிஎம் ஸ்டுடியோவில் அப்ரெண்டிஸாக போய் சேர்ந்தேன். என்னுடைய தந்தையார் அவர்களுக்கு ஏவி மெய்யப்ப செட்டியாரை தெரியும். ஆகவே செட்டியார்கிட்ட கூட்டு போய் என்னை தம்பி சினிமாவில் சேரணும் ஆசைப்படுறான்னு சொன்னோன்னே ஏவிஎம் அவர்கள் தான் நீ என்ன செய்கிறேன்னு கேட்டார். நான் அந்த மாதிரி கண்ணதாசனுடைய தென்றல் பத்திரிகையில் வேலை செய்கிறேன்னு. ரொம்ப சௌரியமாக போச்சு. எப்படி பத்திரிகையில் வேண்டியதை வச்சுக்கிட்டு வேண்டாதையெல்லாம் எடிட் பண்ணுறீங்களோ அதேமாதிரி சினிமாவிலையும் நல்லதை வச்சுக்கிட்டு வேண்டாத வெட்டக்கூடிய இடம் எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டு. ஆகவே நீங்கள் பேப்பரில் செய்கிற விஷயத்தை இங்கே ஃபிலிமில் செய்வாங்க. ஆகவே எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது சினிமாவுக்கு ஒரு ஜங்ஷன். ஆகவே நீ அங்கே போய் வேலை பழகிக்கன்னு சொல்லி என்னை அப்ரண்டிஸாக ஏவிஎம் செட்டியார் அவர்கள் ஏவிஎம் எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்துக்கிட்டாங்க. எடிட்டிங் பழகிக்கிட்டு இருந்தேன். அதே சமயத்தில் குமரன் சார் அவர்களும் எடிட்டிங்கில் அப்ரண்டிஸ் வந்து வேலை செஞ்சாங்க. அது எங்களுக்குள்ள ஒரு நட்பை ஏற்படுத்துச்சு. அப்போ முருகன், குமரன், சரவணன் சார், மாப்பிள்ளை வீரப்பன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு படம் தனியாக எடுக்கிறதுன்னு முடிவாச்சு. அப்படி எடுக்கும்போது குமரன் சார் சொன்னாங்க, முத்துராமன் நீங்களும் செட்டுக்கு வந்துடுங்க, எங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் குமரன் சார் சொல்படி செட்டில் அப்ரண்டிஸாக உதவி டைரக்டராக போய் வேலை செஞ்சேன். அந்த படம் எந்த படம் தெரியுமா? நீங்கள் எல்லாம் மறந்துருக்கவே முடியாத ஒரு படம். அது வந்து நம்முடைய உலகநாயகன் கமலஹாசன் காதில் பூ வச்சுக்கிட்டு அம்மாமுனியே அப்பாமுனியேன்னு பாட்டு பாடிட்டு அறிமுகமானாரே, அந்த களத்தூர் கண்ணம்மா படத்தில் தான் நான் முத முத உதவி இயக்குநராக வேலை பழகிக்க ஆரம்பித்தேன்.
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே.
டி பிரகாஷ் ராவ், பீம்சிங் ரெண்டு பேரும் அந்த படத்தை இயக்கி முடித்தாங்க. ஆகவே எனக்கு கிடைத்த பெரிய வாய்ப்பு, உதவியாளராக வேலை செஞ்ச காலத்தில் உலகநாயகன் கமலஹாசனை தூக்கி வளர்க்கிற வாய்ப்பும் எனக்கு கிடைச்சதுங்கிறத மகிழ்ச்சியோடு உங்களோட சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். அதுக்கு பிறகு ஏவிஎம் ஸ்டுடியோ வந்து ஒரு பல்கலைக்கழகம். அப்போல்லாம் இந்த இன்ஸ்டியூட் மாதிரிலாம் இல்லை. அந்த ஏவிஎம் பல்கலைக்கழகத்தில் எந்த டைரக்டர்ஸ் வந்தாலும் அவங்ககிட்ட நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை செஞ்சேன். ஆகவே எனக்கு ஏவிஎம் ஸ்டுடியோ வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவாக தெரியல, ஏவிஎம் பல்கலைக்கழகமாக தெரிஞ்சுது. அதனுடைய வேந்தர் ஏவி மெய்யப்ப செட்டியார், துணைவேந்தர்கள் வந்து முருகன், குமரன், சரவணன், மாப்பிள்ளை வீரப்பன் இவங்க எல்லாம். அங்கே வந்த டைரக்டர்ஸ் எல்லாம் எங்களுக்கு பேராசிரியர்கள். ஆகவே அங்கே பல இயக்குநர்கள் வந்து வேலை செய்வாங்க. அப்படி நான் களத்தூர் கண்ணம்மாவில் வேலை செஞ்ச பிறகு அங்கே வந்த இயக்குநர்கள்ட்ட எல்லாம் நான் உதவி இயக்குநராக வேலை செஞ்சேன். ஆகவே பல இயக்குநர்களுடைய திறமையை கற்றுக்கொள்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் சரவணன் சார் ஒரு நாள் கூப்பிட்டு, முத்துராமன் இப்படி ஒவ்வொரு டைரக்டர்கிட்டையும் போய் நீ வேலை செய்ய வேண்டாம், இன்னுமே ஏசி திருலோகச்சந்தன் ஒரு டைரக்டர் வராரு, அவர் வீரத்திருமன்கிற ஒரு படத்தை இயக்க போகிறாரு, இனிமேல் தொடர்ந்து அவர்கிட்ட மட்டும் வேலை செய்யுங்க அப்படின்னு என்னை வந்து ஏசி திருலோகச்சந்தர் அறிமுகப்படுத்தி வச்சு அவர்கிட்ட என்னை அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்த்து விட்டாங்க. அவர்கிட்ட தான் அதிக படங்கள் நான் வேலை செஞ்சேன். ஏசி திருலோகச்சந்தர் ஏவிஎம்மில் படங்களுக்கெல்லாம் நான் தான் உதவி இயக்குனர். ஆகவே அவர் மூலமாக தான் நான் தொழிலை கற்றுக்கிட்டேன். திரைக்கதைனா என்ன, இசை பாடல்கள்னா என்ன, சாங் எப்படி பிக்சரைஸ் பண்ணணும், திரைக்கதை எப்படி சொல்லணும், ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்கணும், இது எல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தவர் ஏசி திருலோகச்சந்தர். ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் குரு வந்து ஏசி திருலோகச்சந்தர்கிறத மகிழ்ச்சியோடையும் பெருமையோடையும் நன்றியோடையும் இப்போ உங்கள் முன்னால் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். அதன் பிறகு திருலோகச்சந்தருடைய வேலை செஞ்ச காலத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட 15 வருஷம், 5 வருஷம் எடிட்டிங்கில், 10 வருஷம் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை செஞ்ச பிறகு விசி குகநாதன் அவர்கள் கனிமுத்து பாப்பாங்கிற படத்தை இயக்குவதற்கான வாய்ப்பை எனக்கு கொடுத்தாரு. அந்த படத்தில் ஜெய்சங்கர் சார், முத்துராமன் சார், லக்ஷ்மி, ஜெயா, இன்றைக்கி பெரிய பாப்புலராக இருக்கிற ஸ்ரீதேவி குழந்தை நட்சத்திரம், இவங்கெல்லாம் நடித்த அந்த படம் கனிமுத்து பாப்பான்னு வெளிவந்து அந்த படம் வெற்றி படமாக அமைஞ்சதுனால தொடர்ந்து எனக்கு படங்கள் கிடைச்சிது. ஆகவே அதன் மூலமாக பல படங்களை இயக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அப்படி விசி குகநாதன் தயாரித்த 5 படங்களை அவரோட பணியாற்றினேன். அதன் பிறகு நாங்கள் வெளியில் வந்து மயங்குகிறாள் ஒரு மாது, இந்த மாதிரி நல்ல சப்ஜெக்டோடு இருக்கிற படங்களை பண்ண ஆரம்பித்தோம். அதன் பிறகு ஒரு நாள் நான் ஆடுபுலி ஆட்டம்னு கமலையும் ரஜினியும் வச்சு ஒரு படம் பண்ணேன். 2 பேரும் சேர்ந்து பண்ணாங்க. அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு ஏவிஎம்மில் ஒரு செட் இருந்தது. அந்த செட்டில் ஷூட் பண்ணுறதுக்காக வந்தபோது ஏவிஎம் அவர்கள் அந்த தேட்டர் கட்டிக்கிட்டு இருந்தார், ராஜேஸ்வரி தேட்டர். ரஜினிகிட்ட கேட்டேன், ரஜினி செட்டியார் இருக்கார் பார்க்குறியான்னு. சார் சார் பார்ப்போம் சார் பார்ப்போம் சார் சரின்னு சொல்லி கூப்பிட்டு போய் செட்டியார்ட்ட அறிமுகப்படுத்தி வச்சேன். ஓ ரொம்ப சந்தோஷம்ப்பா, நல்லா பண்ணிக்கிட்டு நீ பெரிய ஆளாக வருவேன்னு ஏவிஎம்முடைய வாழ்த்தையும் ஆசையும் பெற்றார் ரஜினி சார். அதை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் உள்ள செட்டில் ஷூட்டிங் போகிறோம் அப்படின்னு போட்டு போகும்போது முத்துராமா இங்கே வான்னார். என்ன அப்பச்சின்னு, நாங்கள் எப்போவுமே செட்டியார் அப்பச்சின்னு தான் கூப்பிடுவோம். ஏப்பா நீ தான் கமலையும் ரஜினியும் வச்சு படம் பண்ணுறியே, அது மாதிரி ஏவிஎம் ப்ரொடக்ஷனுக்கு கமலையும் ரஜினியும் வச்சு ஒரு படம் பண்ணு, நான் சரவணன் சொல்லி ஏற்பாடு பண்ண சொல்கிறேன் அப்படி ரொம்ப சந்தோஷம். நான் வேலை பழகின இடத்துலையே வந்து டைரக்டராக வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுனா எனக்கு கிடைச்சிருக்கிற ரொம்ப பெருமை. ஆகவே சந்தோஷமாக செய்கிறேன் அப்பச்சி, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப நன்றி அப்பச்சின்னு சொன்னேன். என்னுடைய துரதிருஷ்டம், அவர் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேயே இறந்து போயிட்டார். அந்த சமயத்தை தான் நாங்கள் புவனாவர் கழிக்கிறேன்னு மகரிஷியினுடைய ஒரு நாவலை மணியண்ணனுக்காக பண்ணோம். அந்த படத்தில் என்ன பண்ணோம்னா, யூஸ்வலாக சிவகுமார் ஹீரோவாக ஆக்ட் பண்ணுவார், ரஜினிகாந்த் அப்போ தான் மாடர்ன் ஸ்டைல் வில்லன், அதை பண்ணி இதை பண்ணி ஸ்டைலெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த வில்லனை பாலச்சந்தர் சார் பிடிச்சி படத்தில் வந்துட்டு இருந்தார். நாங்கள் என்ன, நானும் பஞ்சனும் என்ன பண்ணோம்னா, சிவகுமாரா வில்லனாக போட்டு வில்லனாக நடிச்சுக்கிட்டு இருந்த ரஜினிகாந்தை ஹீரோவாக போட்டோம். அது வந்து பெரிய கிளிக்காச்சு, பெரிய பேர் வாங்கி அந்த படத்தில் ரஜினி வந்து சிறந்த ஹீரோனா குணச்சித்திரா நடிக்க முடியும் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டினார். அந்த படத்தின் மூலமாக தான் ரஜினி சாருக்கு ஹீரோவாகிறதுக்கான வாய்ப்புக்கு முதல் படி அவர் ஏறினார் கூட நான் பெருமையோடையும் மகிழ்ச்சியோடையும் சொல்லிக்கிறேன். அதன் பிறகு சரவண சார் ஒரு நாள் கூப்பிட்டு, என்ன முத்துராமன் அப்பச்சி சொன்னாங்க, நீங்கள் மறந்துட்டீங்களா? மறக்கலை சார், அப்பச்சி இறந்த உடனே நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு எனக்கு தெரில, ஆகவே பேசாமல். இல்லை இல்லை நம்ம பண்ணுறோம், கமலையும் ரஜினியும் பேசி தேதி வாங்குங்க, ஏவிஎம் இப்போ ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணலாம்னாரு.
போய் நான் ரஜினிகிட்ட சொன்னேன். ரஜினிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். இந்த குளோபுக்கு கீழே இருந்து என்னைக்கடா இந்த ஸ்டுடியோக்குள்ளே போவோம், ஸ்டுடியோவில் நடிப்போம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு சார், ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டார். கமல் அது என் பிள்ளை, நான் தூக்கி வளர்ச்ச பிள்ளை, அவன்ட்டு போய் இந்த மாதிரி சரவணன் சார் சொல்கிறாருப்பா, ரஜினி ஒத்துக்கிட்டாரு, நீ என்ன சொல்கிறேன்னு. சார் சார் சார்னா என்ன சார் சார் என்ன விஷயம்? இல்லை சார், நானும் வளர்ந்துட்டேன், அவரும் வளர்ந்துட்டார், இனிமேல் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண வேண்டாம், தனித்தனியாக பண்ணலாம். ஆகவே ரஜினியை வச்சு நீங்கள் படம் பண்ணுங்கள், நானும் கால் ஷீட் தர்றேன், என்னை வச்சு தனியாக படம் பண்ணுங்கள். ஆகவே சரவணன் சார்ட்ட இந்த மாதிரி சொல்லி ஏற்பாடு பண்ணுங்கன்னாரு. சார்ட்ட சொன்னேன், அது உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிங்க, படம் பண்ணுறோன்னாரு. அப்போ ரஜினியை பொறுத்தளவு எங்கள்கிட்ட தான் ஆல்மோஸ்ட் கால் ஷீட் இருக்குது சார். ஆகவே உடனே ரஜினி படத்தை ஆரம்பிச்சிடலாம், ரஜினி படம் முடிஞ்சோடனே கமல் படத்துக்கு போகலான்னு சொல்லிவிட்டு அந்த ரஜினி படத்தை வச்சு ஏவிஎம் ஷூட்டிங் ஆரம்பித்த படம் முரட்டுக்காளை. ரஜினிக்கு என்னென்ன கமர்ஷியலில் பேர் வருமோ அந்த ஐட்டமெல்லாம் வச்சு, அந்த ஃபைட்டெல்லாம் வச்சு, அந்த மாட்டுச்சண்டை மஞ்ச வரட்டு சொல்கிற அந்த மஞ்ச வரட்டெல்லாம் வச்சு ஒரு அருமையான வில்லேஜ் சப்ஜெக்ட் பண்ணோம். அதில் தான் ஜெய்சங்கர் சாரை வெளினா போட்டோம். அந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு.
வெற்றி மேல் வெற்றி வரும்.
போக்குறது எல்லாமே பேர் வந்து ரஜினிக்கு வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோங்கிற பேரை அந்த படத்தின் மூலமாக ரஜினி சார் பேர் பெற்றார். அது முடிஞ்சு வந்ததுக்கு பிறகு கமலஹாசன் சொன்னபடி கமலஹாசன் செய்தி கொடுத்தாரு. அவரை வச்சு அவருக்கு என்னென்ன திறமைகள் இருக்கோ அதையெல்லாம் கதையாக பண்ணி ஒரு கதை பண்ணி கொடுத்தாரு பஞ்சர்ணாச்சலம். அந்த படம் தான் சகலகலாவல்லவன். அந்த படத்தையும் நீங்கள் மறக்க மாட்டீங்க. வருஷா வருஷம் நீங்கள் கேட்குற இளமை இதோ இதோ ஹாப்பி நியூ இயர், அன்னைக்கு அந்த படம் தான் புத்தாண்டில் வரும், இன்றைக்கி அந்த படம் தான் புத்தாண்டில் வரும், நாளைக்கு அந்த படம் தான் அந்த பாட்டு தான் புத்தாண்டில் வரும். இளையராஜாவினுடைய அந்த பாடல் என்றைக்கும் ஜீவனோட ஒரு பாடலாக அமைஞ்சது.
Wish you a happy new year. இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
அந்த படமும் கமலுக்கு ஒரு பெரிய வெற்றி படம். அவன் கமலுக்கு எப்போவுமே ஏ சென்டர் தான் ஓடும், பி சென்டர் தான் ஓடும்னு சொல்லி சொன்னாங்க. சகலகலாவல்லவன் ஏ பி சி எல்லா கிராமத்துலையும் ஓடி மிகப்பெரிய வெற்றியை தேடித்தது. ஆக மொத்தம் இந்த மாதிரி நாங்கள் படங்களை பண்ண ஆரம்பித்து ரஜினி சாருக்கும் கமலுக்கும் மாறி மாறி படம் பண்ணோம். அப்படி நாங்கள் பண்ண படம்னு கேட்டிங்கன்னா ரஜினி சாருக்கு நான் 25 படத்தை இயக்கியிருக்கிறேன், கமலுக்கு 10 படத்தை இயக்கியிருக்கிறேன், அண்ணன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு 3 படங்களை இயக்கியிருக்கிறேன். அதுக்கு பிறகு Muthuraman sir, Jaishankar sir, Vijayakanth sir, இப்படி எல்லா ஹீரோக்களையும் வச்சு படங்கள் பண்ணி கிட்டத்தட்ட நான் 71 படங்களை இயக்கியிருக்கிறேங்கிறத உங்கள்கிட்ட மகிழ்ச்சியோடையும் பெருமையோடையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். பூங்காற்று நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.